வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட தகவல் என்னன்னா மனோதிடம். பொதுவாக மக்களுக்கு நிறைய பேருக்கு மனநிலை குறைந்த தன்மை, மனோதிடம் இல்லாத நிலை, ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் குறைந்து காணப்படுதல், குழப்பமான நிலை, சலனம்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி சலனம், மனம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பு, இதெல்லாம் நீங்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க. அதாவது குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மனோகரி அம்மன், சரிங்களா? அந்த மனோகரி அம்மனை வழிபாடு பண்ணால், தீபம் போட்டு வழிபாடு பண்ணும்போது மனதிடம் நிச்சயமாக கிடைக்கும். இதுக்காக குலசேகரப்பட்டினம் தான் போகணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஊர்லேயே மனோகரிங்கிற தெய்வம் இருந்தால் அங்கே நீங்கள் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலோட நெருங்கி ஒட்டி இருக்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆடை. அப்போது இந்த ஆடையை தண்ணியில் முக்கி பிழியாமல் காய போட்டாலும் மனம் ஒரு நிலைப்படும். சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்கு ஒரு சின்ன தகவல். ஃபோன் போட்டு நீங்கள் சந்தேகத்தை கேட்காதீங்க. உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கேளுங்க. அதே மாதிரி வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்வியும் சைட் விசிட் பண்ணாமல் பதில் சொல்கிறது தவறாக போயிடும். சரிங்களா? கூடுமான வரைக்கும் அன்டைமில் கால் பண்ணுறதை தவிர்த்திடுங்க. நன்றி, வணக்கம்.